மக்களே, ஒரு ஜாப்பனீஸ் பைக் பிராண்ட்லேருந்து மக்கள் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பைக்கை இப்போ அந்த பிராண்ட் மக்களுக்கு ட்ரீட் கொடுக்குற மாதிரி லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பைக் ஒரு 150 cc motor cycle, ஒரு நியோ ரெட்ரோ மோட்டார் சைக்கிள். அந்த பைக்கோட லான்ச் ஈவெண்ட்டில் இன்னொரு பைக்கை லான்ச் பண்ணாங்க. அந்த பைக் மதுரைக்கு வந்துருச்சு. ஸோ அதனால அந்த பைக்கை உங்ககிட்ட காமிக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யமகாவோட எஃப்செட் ரேவ். இது வி4ஓட அஃபோர்டபுள் வெர்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. XSR 155 தான் வெயிட் பண்ணோம் ப்ரோ அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. பட் ஸ்டில் இந்த பைக் ஃபஸ்ட்டு மதுரைக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் இந்த பைக்கை உங்களுக்கு காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். XSR 155 on the way. சீக்கிரமே ரைட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த எஃப்சி V4 rave எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நிறைய விஷயங்களை மாற்றிருக்காங்களா? கொஞ்சம் விஷயங்கள் தான் மாற்றிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த எஃப்சியை பற்றி பேசணும் அப்படின்னா இது ஒரு பெரிய கதை தான். Because ரொம்ப வருஷமாக இந்த பைக்கை வந்து யமகா இந்தியாவில் சேல் பண்ணிருக்காங்க. வெர்ஷன் 1, வெர்ஷன் 2, வெர்ஷன் 3, வெர்ஷன் 4. இப்போ வெர்ஷன் 4இல் நிறைய அப்டேட்ஸ் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கிட்ட இந்த மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் இருக்குது. நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் சரி, அதே மாதிரி அஃபோர்டபுளான ரேஞ்சில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி இருக்க ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் இந்த பைக் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னு சொல்லலாம். இப்போ இதில் ரேவ்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரேவ்னு சொல்லலாம், ராவேன்னு சொல்லலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ரேவ்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரேவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஹெட்லைட் வந்து ப்ரொஜெக்டட் ஹெட்லாம்பாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹெட்லைட் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Because version 1ஓட ஹெட்லாம்ப் நல்லா அகலமாக இருக்கும். அண்ட் வெர்ஷன் 2ஓட ஹெட்லாம்ப் கொஞ்சம் சின்னதாச்சு. வெர்ஷன் 3ஓட ஹெட்லாம்ப் ரொம்ப சின்னதாச்சு. வெர்ஷன் 4ஓட ஹெட்லாம்ப் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. அகலமாகலை, எக்ஸ்பேண்ட் ஆச்சு. ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானே? எஸ். பட் வந்து பாட்டம் போர்ஷன் மட்டும் கொஞ்சம் அகலமாச்சு. ஸோ ஒவ்வொரு ஹெட்லாம்பும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. இப்போ இந்த ரேவ்ல வந்து புதுசாக ஹெட்லாம்பை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த ஹெட்லைட் தான் வரப்போதா எஃப்சின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது ஒன் ஆஃப் the variant தான். எஃப்சிஎஸ் V4ல ஆல்ரெடி ஹைப்ரிட் மாடல்லாம் இருக்குது. அதில் அந்த பழைய ஹெட்லாம்ப் தான் வரும். நீங்கள் அந்த ரேவ் வேரியண்ட்டை சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெட்லாம்ப் ஆப்ஷன் கிடைக்கும். இதில் ப்ரொஜெக்டட் ஹெட்லாம்பும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே எல்இடிஸ். அஃபோர்டபுளான வேரியண்ட், அதாவது பட்ஜெட்டில் கிடைக்கிற வேரியண்ட்டில் ஹாலோஜன் இண்டிகேட்டர் தான் வரும். பட் இதில் வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸ் லோட் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். பட் இந்த ஹெட்லைட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு காரணம் MT-03. So அதை வந்து எனக்கு கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதோட கனெக்டிவிட்டி. ஸோ இந்த ஹெட்லைட்டோட கவுலுக்கு மேலே ஒரு சின்ன விண்ட்ஸ்க்ரீன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பிளாக், கிளாஸ் பிளாக். அதுக்கு மேலே நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துடுது. ஸோ இந்த கவுலிங் வந்து ஒரு மாதிரி காம்பாக்டாக இருக்குது, ஸ்போர்ட்டியாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த வியூலேருந்து பார்த்தாலும் இந்த ஹெட்லைட் தான் அட்ராக்ட் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு சைடில் டேங்க் பார்த்தீங்கன்னா சேம் எஃப்சி V3 V4இல் இருக்க அதே டேங்க் தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி கன்சர்ன் ஓகே.
அந்த குவாலிட்டி கன்சர்னை வந்து இன்னும் Yamaha fix பண்ணிட்டே இருக்காங்க. FZ rave அப்படின்ற கிராஃபிக்ஸ் இங்கே பார்க்கலாம். இது வந்து புது colour scheme, matte green, grey க்ரீன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மல்டிபிள் கலர் ஆப்ஷன். இந்த க்ரீன் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இந்த கலர் உங்ககிட்ட காமிக்கலாம் எடுத்துகிட்டு வந்தேன். இதிலே பிளாக் கலர் ஆப்ஷன் இருக்குது. பிளாக் வந்து கிளாஸ் பிளாக், அது வந்து பிளாக் லவர்ஸ்க்கு பிடிக்க சான்ஸ் இருக்குது. கிளாஸ் பிளாக்கை மேட் பிளாக்காக கொடுத்துருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றத என்னோட கருத்து. அண்ட் ஃப்ரண்ட்டில் அலாய் வீல வந்து ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேவ் எடிஷனில் வந்து front alloy wheel, rear alloy wheel ரெண்டையுமே வந்து ஆரஞ்சு கலரில் தான் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வேரியண்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ரெண்டு கலர் ஸ்கீம் அவைலபிளாக இருக்குது. இந்த க்ரீன் அண்ட் பிளாக் ரெண்டையும் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் ஃபீச்சர்ஸில் வந்து ஒரு சின்ன டவுன் கிரேட் இந்த வேரியண்ட்டில். Because 3000 ரூபா விலை கம்மியாக தான் கிடைக்குது நார்மல் FZ V4-ஐ கம்பேர் பண்ணும்போது. ஸோ 3000 விலை கம்மியாகும் போது ஆப்வியஸ்லி கொஞ்சம் காஸ்ட் கட்டிங்கோ ஃபீச்சர்ஸ் கட்டோ பண்ணணும். ஸோ அதை பண்ணியிருக்காங்க. And mechanically it's unchanged. 149 cc air cooled engine தான். 12.4 BHP 13.3 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏர் கூல்டு தான், அவுடேட்டட் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான். ஓகே, இப்போ 6 ஸ்பீட் போயிட்டோம். ஸ்லிப்பர் கிளச் இல்லை. நம்ம நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இந்த பைக்கில் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா? எஃபிஷியன்சி. ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஃப்ரெண்ட் சப்ஸ்கிரைபர் ஒரு தடவை மீட் பண்ணியிருந்தேன். அவர் சொல்லிட்டு இருந்தார், FZS தான் ப்ரோ வச்சிருக்கேன், சிட்டிக்குள்ளே 45 to 50 மேலெலாம் எடுக்கிறேன், ஹைவே போயிட்டா 60 எடுக்கிறேன் அப்படின்னாரு. நான் சொல்ல, அவர் யூஸ் பண்ணுறாரு 2 வருஷமாக, அவர் சொல்கிறார். அது அந்த நார்டோ கிரே அந்த கலர் ஸ்கீம் வச்சிருக்காரு அவர். ஸோ அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணார், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் one of the fuel efficient 150 cc motorcycle. யமஹாவோட 150 எல்லாமே ஃபியூல் எஃபிஷியன்ட் தான். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் போனாலும் சரி, MT R15 போனாலும் சரி. பட் இது வந்து கம்ப்ளீட்லி எஃபிஷியன்சி மேப் தான். அதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் மேப், கம்ப்ளீட் பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. கிராஜுவல் புல் இருக்கும், மிட் ரேஞ்சில் பவர் இருக்கும், டாப் எண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் R15 MT. But இது வந்து உங்களுக்கு ஃப்ளாட் பவர் டெலிவரி, லீனியராக தான் இருக்கும் எல்லா இடத்துலையும். ஸோ அதனால் அது வந்து ஃபியூல் எஃபிஷியன்சி மேப்னு சொல்லுவாங்க. அந்த மேப் இந்த பைக்கில் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸை இந்த பைக் நிறைய அட்ராக்ட் பண்ணுறது காரணம் ஃபியூல் எஃபிஷியன்சி, இன்ஜினோட அந்த சாஃப்ட்னஸ். ஜப்பனீஸ்னாலே சாஃப்ட்னஸ் தானே, ரிலையபிலிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்தியாவில் தானே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அப்புறம் எப்படி ரிலையபிளாக இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னாலும் ஜப்பனீஸோட இன்ஜினியரிங் தானே, அவ்வளோதான். அண்ட் இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ஹேண்டில் பார்ஸ் நல்லா ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓவர் ரைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு நேக்கடு பைக்கான பெட்டரான பொசிஷன்னு சொல்லலாம். அண்ட் வைடாக இருக்குது, டுவர்ட்ஸ் the ரைடராக இருக்குது. அந்த சிட்டி ரைட்ஸ் பண்ணும்போது பயங்கர காம்பேக்டாக இருக்குது, ஈஸியாக ஓட்ட முடியுது. ஃப்ளிக் பண்ணுறதா இருக்கட்டும், அஜைலாக ஓட்டுறதுக்கு பெட்டராக இருக்குது அப்படின்றத என்னோட கருத்து. அண்ட் கிளச்சு பற்றி பேசி ஆகணும். Soft gear shifting is also soft. And இந்த பைக்கில் கிளஸ்டர் வந்து நார்மலான கிளஸ்டர், மொதல் V3ல இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே கிளஸ்டரை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ V4ல் வந்து நம்ம வேறு கிளஸ்டர் பார்க்குறோம். TFT வரைக்கும் போயிட்டாங்க ஹைப்ரிட்லலாம். ஹைப்ரிடை பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, ஹைப்ரிட் வாங்கலாமா ப்ரோ? ஏன்னா நிறைய இடத்துல நான் போன இடத்துல அப்புறம் FZ hybrid வாங்கலாமான்னு கேட்டீங்க. ஹைப்ரிட்ன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார்டர் மோட்டர் ஜென்ரேட்டர் இருக்கும். ஸோ எக்ஸசிவான டார்க்கும், ஆனால் உங்களுக்கு ஐடல் ஸ்டார்ட் அண்ட் சிஸ்டம் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் வரும். அதில் வந்து உங்களுக்கு பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. 1 or 2, 1 or 2 3 நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். பட் இந்த இன்ஜினோட நேச்சரே உங்களுக்கு 60 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு இன்ஜின் தான். 65லாம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹைவேஸில் நீங்கள் க்ரூஸ் பண்ணும்போது கிடைக்கும். அது வந்து அவுட்டரில் நான் மிக்ஸ்டாக சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் உங்களோட யூசர் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அது வந்து இந்த பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த பைக் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணதுக்கு இன்னொரு ஒரு காரணம் சீட்ஸ். ஃப்ளாட்டான சீட்ஸ், லென்த்தான சீட்ஸ், சிங்கிள் சீட்ஸ், ஸ்டெப்டு கிடையாது. சேடலோட ஹைட் நீங்கள் பார்க்கலாம், ஒரு டீசெண்டான ரேஞ்ச். ஓகே, இந்த சீட் வந்து ரைடர் அண்ட் பில்லியன், அதாவது ஃபேமிலி லேடிஸ் ஒன் சைடு உட்காருனாலும் அதுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். நீங்கள் ஒரு லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் வந்து நீங்கள் தான் வைக்கணும், ஸ்டாக்ல தர மாட்டாங்க. கிராப் ஹேண்டில் பார்த்தோன்னா நல்லா வைடான கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. Okay, quality is also good. இந்த கிராப் ஹேண்டிலோட குவாலிட்டி. ரெக்ஸின் அண்ட் ஃபோம் வந்து டீசெண்டான ரேஞ்சில் இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட் டயர்ஸ் பார்த்தோன்னா 100 செக்ஷன் டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல டிஸ்க் வந்துருது, சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், ஃப்ரண்ட்ல ஏபிஎஸ் லோட் பண்ணியிருக்காங்க. டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னா சிட்டி ரேஞ்சஸில் நீங்கள் சின்ன சின்ன பள்ளம் மேடை கிராஸ் பண்ணும்போது பெருசாக எந்த இம்பாக்ட்டும் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸ்டிஃப்னு சொல்ல முடியாது, ஒரு 75% கம்ஃபர்ட் ரேஞ்சில் தான் இருக்கும். இங்கே ஒரு பியானோ பிளாக் ஃபேரிங் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏர் வென்ட்ஸ்க்கான டிசைன் மாதிரி இருக்குது, அந்த மெஷ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுட் பேக்ஸ் வந்து ப்ராக்டிக்கலான ஃபுட் பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பில்லியனுக்கு வந்து அலுமினியம் ஃபுட் பேக்ஸ் தான். எக்ஸாஸ்ட் can பார்த்தீங்கன்னா காம்பாக்டாக இருக்குது. எக்ஸாஸ்ட் நோட் கேட்போம். 6000 மேலே பீட் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ரியர் டயர்ஸ் வந்து 140 செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. வைடான டயர்ஸ், டயர் அகர் வந்துடுது. ப்ராக்டிக்கல். எதனால ப்ராக்டிக்கல்னு கேட்டீங்க அப்படின்னா மழை டைமில் நம்ம போகும்போது அந்த டயர் அக்கர் இல்லைன்னா பின்னாடி இருக்கவங்க உட்காரவே முடியாது. ஸோ இந்த சீட் வரைக்கும் சேர் அடிக்கும். ஸோ அதனால டெயில் லேம்ப்பு அண்ட் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே எல்இடி தான். அந்த ரியர் டெயில் போர்ஷன் எல்லாமே பழைய மாடல் சேம் அப்படியே தான், இதில் பெருசாக சேஞ்சஸ் கிடையாது. மெயினான சேஞ்சஸ் எல்இடி ப்ரொஜெக்டார்ஸ், எல்இடி டிஆர்எல், ஹெட்லைட்டோட டிசைன் வேறு, ஹெட்லைட்டோட கவுல் வேறு, LED indicators and new two colour scheme and alloy வீலில் ஆரஞ்சு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஜி ரேவ்ன்ற கிராஃபிக்ஸ் புதுசாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு இதை தாண்டி இந்த ரேவில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா 3000 நார்மல் V4ஓட விலை கம்மியாக கிடைக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸில் 150cc வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு ட்ரீட்டை யமஹா கொடுத்துருக்காங்க இந்த XSR 155 லான்ச்சோட.
மக்களை, நம்ம கூட யமஹா எஃப்ஜி ரேவ் இருக்குது. ஓகே, ஒரு ஹைவே ட்ராக்ல இருக்கும், அப்படியே சிட்டிக்குள்ளே போவோம். இந்த பைக்கை ஹைவேலையும் யூஸ் பண்ணலாம், சிட்டிக்குள்ளேயும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹைவேல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுறேன். Clutch soft. Okay, அந்த 6000 பீட் வந்து அந்த யமஹாவோட 150 இன்ஜின் ட்ரெடிஷ்னல் ஃபீலை கொடுக்குது. Gear shifting is soft. Power delivery பார்க்கலாம் வித்தவுட் ஆக்சலரேஷன்.
இப்போ நான் வந்து ரெண்டு சைடுமே கீழே காலை வைக்கல. பட் அந்த வெயிட் 136 கிலோகிராம்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்குது. ஈஸியாக பேலன்ஸ் பண்ண முடியுது. அந்த வெயிட் ரேஷியோ வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அது வந்து ரைடரை தத்தளிக்க விடலை. அந்த வெயிட்டு தான் மிக முக்கியமான காரணமாக பேசப்படுது. 7 kilometre per hour, 3000 RPM soft. 4 5ல வந்து ஃபுட் பெக்ஸில், அதாவது 4000 அபோவில் தான் வைப்ரேஷன் வருது. அந்த வகையில் பெட்டர் தான். 5000 ஆர்பிஎம்மில் இப்போ நம்ம கிளாக் பண்ணியிருக்கோம். ஃபுட் பெக்ஸில் வைப்ரேஷன் இருக்குது. டேங்க்கு கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. 9000 RPM, 41, 60, 80, third கியரில் 80 போயிருக்கு. ஓகே, இதில் வந்து ஒரு விஷயம் மிஸ் ஆகிறது என்னன்னா, கியர் பொசிஷன் இண்டிகேட்டரில் என்ன கியரில் போகிறோன்னு தெரில, நம்ம ஞாபகம் வச்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. அந்த பழைய ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க பைக்ஸில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வராது. அப்போ வந்து பைக் பழகின புதுசில் வந்து நம்ம ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு ஓட்டுவோம். அதுக்கப்புறம் பழகிடும் அது ஆட்டோமேட்டிக்காக. பட் நம்ம இப்போ வந்து சொஃபஸ்டிகேஷனுக்குள்ளே போயிட்டோம். கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இருக்க பைக்ஸ்லாம் ஓட்டிட்டு என்ன கியரில் போகிறோம் இங்கே பார்த்துடலாமே, நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்துருச்சு. ஸோ அதனால் சொல்கிறேன். ஓகே, வைப்ரேஷன் வந்து அபோவ் 4000 மேலே வரனால அது வந்து ஒரு அட்வான்டேஜ் பார்ட்டில் வருது. அண்ட் இந்த ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறது இந்த ஹேண்டில் பார் அப்படின்னு சொல்லலாம். சஸ்பென்ஷன் பார்க்கலாம். ஓகே, சாஃப்ட் நேச்சர் தான். Brakes, only rear brakes is more than enough. ஒரு மினிமம் ஸ்பீடில் rear brakes more than enough தான். பட் ஒரு ஸ்பீட் அபோவ் ஒரு 60 போகிறீங்க அப்படின்னா பேனிக் பண்ணணுன்னா ஃப்ரண்ட் பிரேக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் சேஃபும் கூட. இப்போ வந்து நம்ம கிளைட் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. ஹைவேஸில் நீங்கள் லாங் க்ரூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்க போகுது. எப்படி பார்த்தாலும் ஒரு 80ல் நீங்கள் க்ரூஸ் பண்ணலாம் இந்த பைக்கை வச்சு. இப்போ நான் செகண்ட் கியரில் இருக்கேன். பட் செகண்ட் கியர்லேயே கிளைட் ஆகிறேன். ஓகே, பெருசாக இன்ஜின் ஷட்டர் ஆகலை, துடிக்கலை, இடிக்கலை, எதுவும் பண்ணல. Again second gear, going in the flow. Okay, suspension பார்ப்போம். சஸ்பென்ஷன் பார்க்குறதுக்கு நெக்ஸ்ட் நிறைய ரோடு இருக்குது. பட் இந்த மாதிரி ரோட்ஸில் ஒரு 40 50 50ல் நம்ம க்ரூஸ் பண்ணுறோம். 50 ஸ்பீடு இந்த ரோடுக்கு போதுமானது. ஸோ அந்த 50 ஸ்பீடை வந்து நம்ம என்கேஜ்டாக வச்சுக்குது ரைடரை. ஸோ ரைடரையும் என்கேஜ்டாக வச்சுக்கிறது, அதே மாதிரி டிஸ்டன்ஸ் ஈஸியாக கவர் பண்ணிடுறோம். ஸோ அதனால தான் இதை வந்து சிட்டி பைக் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி நல்லா இருக்குது. ஒரு 4005 to 6 7 வரைக்குமே நல்லா தான் இருக்குது. Okay, nice.
4000 மேலே 8000, அதாவது 4000லேருந்து 7500 வரைக்கும் நல்ல பவரை ஜென்ரேட் பண்ணுது. ஸோ அந்த மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி நல்லா டெரைவ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஜிஎஸ்ல இனிஷியல்லையும் ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது, ரொம்ப ஃப்ளாட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த MT 15 R15 போனோம்னா டாப் எண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இதில் டாப் எண்ட் இருக்காது உங்களுக்கு. இதுவே அக்ரஸிவ் ரேஞ்சில் இருக்குங்க. இப்போ நான் 50ல் தான் க்ரூஸ் பண்ணுறேன். பட் அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு அக்ரஸிவ் நேச்சர் கிரியேட் பண்ணி கொடுக்குது. அந்த அக்ரஸிவ்னஸை ஃபீல் பண்ண முடியுது. இதில் இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு இந்த ஹேண்டில் பார் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத சொல்ல வரேன். பாருங்க, டிராஃபிக்காக தான் இருக்குது. பட் வந்து அந்த ரேஞ்ச் ஆஃப் டிரைவிங்கை க்ரியேட் பண்ணி கொடுக்குது பார்த்தீங்களா? எல்லா பைக்கை வச்சு இந்த விஷயத்தை ஈஸியாக பண்ண முடியாது. பட் இந்த பைக்கை வச்சு பண்ணலாம். இப்போ சஸ்பென்ஷன் பார்ப்போம். பெருசாக ஹார்ட் இம்பேக்டோ ஹார்ஷ்னஸ் எதுவும் தெரியல. 5,000 to 6,000 RPMல சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் பிரேக்ஸு நல்லா இருக்குது. Stopping horn is also decent. எனக்கு மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ப்ராப்பர் சிட்டி பைக். இங்கே பார்த்தீங்களா? ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி பேனிக் பிரேக்கிங்க்கு வந்து நீங்கள் ஃப்ரண்ட் பிரேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போர்ட்டிங் ரியர் வச்சுக்கோங்க. ஸ்டாப்பிங் நல்லா இருந்துச்சு. நான் வரும்போது ஒரு 45ல வந்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். பிரேக் பண்ணோடனே நின்றுச்சு பைக்கு. ஸோ அதனால் ஓவர் ஸ்பீடிங்லாம் அவாய்ட் பண்ணுங்க சிட்டி ரேஞ்சஸில். டெஸ்டிங் பர்பஸ் கண்டி பண்ணி காமிக்கிறோம் நாங்கள். Okay, mid range power delivery is good, suspension is good, ride comfort is good, and ride and handling better ஆக்குறது இந்த ஹேண்டில் பார் அதுவும் குட். எல்லாமே குட் குட் தான். டிக் அடிச்சிட்டே தான் வரும். ஓகே, டார்க் ரோலுமே நல்லா இருக்கு. பார்க்கவும் ஸ்டைலிஷாக இருக்குது, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குது. ஆனால் அதே மாதிரி மைலேஜும் நல்லா கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது இது ஆல்ரவுண்டர், சிட்டி ஆல்ரவுண்டர்னு சொல்லி கண்டிப்பாக இந்த FZS சொல்லலாம். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கும் சூட்டபுளாக இருக்கும். அந்த ஏஜ் ஆஃப் 30 35 வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே யூஸ் பண்ணலாம். உங்க தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, அது உங்களோட கிரேஸ் லெவலை பொறுத்தது. இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம ஈஸியாக போகிறதுக்கு இந்த ஹேண்டில் பார் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன் ஹேண்டில் பார் ஹேண்டில் பார்னா நிறைய பைக்கில் நான் இதை ஃபீல் பண்ணதில்லை. நிறைய பைக்கில் வந்து இது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சிருக்கேன். பட் அது வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் ஸ்பீடாக போகணும், உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஸ்பீடாக புஷ் பண்ணி போயிடலாம். ஓகே, இதுதான் FZS பற்றி என்னோட கருத்து. சிட்டி ரேஞ்சஸில் ஓட்டுறதுக்கு நல்லா லோ டார்க் இருக்குது, மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி சூப்பராக இருக்குது, பிரேக்கிங் பெட்டராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
மக்களே, FZS rave யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். FZS எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது. ரேவ் இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு கிடையாது. எல்லாமே யூனிவர்சல் தான். அதாவது FZS series எல்லாமே பார்க்கலாம். சேடலோட ஹைட் லோ தான். ஸோ அதனால் ரொம்ப நம்ம எஃபோர்ட் போடல.
ஈஸியாக ஏறிடுறோம். வெயிட்டு 137 kilograms, ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. ஸோ இந்த வெயிட்டும் இந்த ஹேண்டில் பாரோட பொசிஷனும் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ரொம்ப அடாப்டிவாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நான் 160 cc 150 cc motor cycle ஓட்டும் போது ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண மோட்டார் சைக்கிள் இதுதான். Because அந்த ஹேண்டில் பார் பொசிஷன் வந்து ஒரு மாதிரி ஒரு போல்டான பொசிஷனும் கிடைக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, ஈஸியாக ஓட்டவும் முடியுது, ஃப்ளிக் பண்ண முடியுது. ஆனால் அதே மாதிரி போதுமான டீசெண்டான பர்ஃபார்மன்ஸும் அந்த சிட்டி ரேஞ்சஸில் டிராஃபிக்ஸில் ஓட்டும் போது கிடைக்குது எனக்கு அப்படின்றதான் கருத்து. ரைடிங் போஸ்டர் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பர் நேக்கட் பைக்கான போஸ்டர். Because அதில் என்னென்னா ஹேண்டில் பார் எப்படி இருக்குது, அந்த ஃபைனல் பாயிண்ட் மட்டும் இப்படி பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது அப்படியே டுவர்ட்ஸ் ரைடராக இருக்குது. ஸோ அந்த டுவர்ட்ஸ் ரைடராக இருக்கனால லீன் லெவல் இல்லை. நீங்கள் பார்க்கலாம், one of the best riding posture, rider triangle அப்படின்னு சொல்லி இந்த FZS ரேவை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்கிறேன். 150 160 ccயில். சீட்டோட கம்ஃபர்ட் பற்றி பேசணும்னா சீட் நல்லா வைடாக இருக்குது, நல்ல சப்போர்ட் கிடைக்குது. அதே மாதிரி சைட்லேயும் சப்போர்ட் நமக்கு பெட்டராக இருக்குது. டேங்க்கில் 6 ஃபீட் வரைக்கும் நீங்கள் கால் வச்சுக்க முடியும். இந்த இடத்துல ப்ளே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் 6 ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஃபுட் பேக்ஸ் வந்து சாஃப்ட் ரேஞ்சில் இருக்குது, கரெக்டாக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி நான் இவ்வளோ தூரம் தள்ளி உட்காந்துக்கலாம், இவ்வளோ தூரத்துக்கு அகலமான சீட் இருக்குது. ஸோ நான் எப்படி பார்த்தாலும் ரைடர் இதுக்கு மேலே உட்கார போகிறதில்ல. ஸோ இந்த இடத்துல ஒன் சைட் லேடிஸ் உட்கார்னாலும் சூட்டபுளாக இருக்கும். ரெண்டு சைட் கால் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உட்காடுறாங்கனாலும் அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இல்லை நான் வந்து மேக்ஸிமம் நான் மட்டும் சோலோவாக தான் போவேன், பட் ரேர் கேஸ் என்னோடய ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுவேன், ஃபேமிலியில் 3 பேர் இருக்கும் அப்படின்னாலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அது ரேர் கேஸுக்கு தான் சொல்கிறேன். ஸோ அதனால் எனக்கு இந்த பைக்கில் ரொம்ப பிடிச்ச part riding posture, handle bar level and seat comfort, weight and overall இதெல்லாம் சேர்ந்து வரும்போது சிட்டி டிரைவுக்கு பெட்டரான ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கை யமகா இந்த பைக்கில் டிரைவ் பண்ணியிருக்காங்க. மக்களை, புது FZS rave எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இதோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 1,17,000. நார்மல் எஃப்ஜியோட 3000 கம்மி. 3000 அப்படின்னும் போது 1,20,000 நார்மல் மாடல், இது 1,17,000 வருது. காம்படிட்டர்ஸ் பார்க்கணும்ல, இந்த பைக்கோட காம்படிட்டர் அப்பாச்சியோட 160 4V, அதோட பிரைஸ் 1,35,000. நெக்ஸ்ட் N160 1,26,000. Honda Unicorn 1,11,000. இந்த பைக்கை யூனிகார்னோட கம்பேர் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா யூனிகார்னும் இந்த பைக்கும் ஆல்மோஸ்ட் சேம் ரேஞ்ச் ஆஃப் கிளாஸை தான் மீட் பண்ணுது. Because இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் லுக்கிங்கில் இருக்குது, அது வந்து ஃபேமிலி கம்ப்யூட்டர் லுக்கிங்கில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அஃபோர்டபுளான ப்ரைஸில் மைலேஜ் அதிகமாக சிட்டிக்குள்ளே நிறைய யூஸ் பண்ணும், ஃபேமிலி யூஸ் அப்பப்போ பண்ணுவேன், பட் எனக்கு ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குன்னா இந்த ரேவ் எடிஷனை செக் பண்ணி பாருங்கள். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். எஃப்ஜிஎஸ்ல ப்ரோஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மைலேஜ், ரெண்டாவது ஸ்மூத்தான பவர் டெலிவரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் கம்மி தான் 150 ccயில். ஃபீச்சர்ஸ் கம்மியாக இருக்கிறது நான் ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறேன் இந்த வேரியண்ட்டில். Because நமக்கு வந்து ஏன்னா 99% இந்த பைக்கை சிட்டிக்குள்ளே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மைலேஜ் நல்லா கொடுக்குது, வெயிட் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ப்ரோஸ்குள்ளே தான் வருது. கான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளஸ்டரில், இந்த வேரியண்ட்டில் வர கிளஸ்டரில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டரில் அதை கொடுத்துருக்கலாம். ஏன்னா நான் வரும்போது எனக்கு எந்த கியரில் போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அந்த கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இந்த கிளஸ்டரில் லோட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. இதை அதாவது இதெல்லாம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னா காம்படிட்டரில் நிறைய பேர் இப்போ அப்பாச்சிலாம் போனால் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபீச்சர்ஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லாங் டேர்மில் வந்து நம்மளோட காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் சேம் ரேஞ்சில் மெயின்டைன் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் செகண்ட் ஒன்று வந்து ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நல்லா இருக்குது, பட் பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது ரெண்டு தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க, லாங் டிரைவ் பண்ணால் கேஸ் இன்சூர் பண்ணிக்கோங்க. Ride safely and responsibly.